குளிர் அதிகரித்த நிலையில் மூணாறின் குளிரை ரசிப்பதற்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் மூணாருக்கு தினந்தோறும் வந்து செல்கின்றனர். சுற்றுலா மையங்கள் அனைத்தும் பயணிகளால் நிரம்பியுள்ள நிலையில் சாலைகளில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காண அதிகாரிகளுக்கு இதுவரை முடியவில்லை. இடுக்கி மாவட்டத்தில் முக்கிய சுற்றுலா மையங்களில் ஒன்றான மூணாருக்கு தினந்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் தற்போது குளிர் அதிகரித்துள்ளதால் தினந்தோறும் வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. கடந்த 10 நாட்களில் மாவட்டத்தில் உள்ள அனைத்து சுற்றுலா மையங்களுக்கும் 3 லட்சம் சுற்றுலா பயணிகள் வரை வந்து சென்றுள்ளனர். மாவட்டத்தில் முக்கிய சுற்றுலா மையங்களான மூணாறு, தேக்கடி, வாகமன் உட்பட உள்ள பகுதிகளுக்கு தான் சுற்றுலா பயணிகள் அதிகமாக வந்து சென்றுள்ளது.
We come from Italy and we stay here in Munnar for 2 days, and now we come to Echo Point for kayaking, and tomorrow morning we leave from Kochi. And India is a great country for us. It's the fourth time we come in India, and it's a beautiful country.
கடந்த ஆண்டை விட சுற்றுலா பயணிகளின் வருகை தற்போது அதிகரித்துள்ளது. 1,40,000 பயணிகள் அதிகமாக மாவட்டத்திற்கு வந்து சென்றுள்ளனர். மூணாறில் உள்ள முக்கிய சுற்றுலா மையங்களான மாட்டுப்பட்டி, இரவிகுளம் போன்ற சுற்றுலா மையங்களை காண்பதற்கு ஏராளமான பயணிகள் தினந்தோறும் வந்து செல்கின்றனர். மாவட்டத்தில் சுற்றுலாத்துறைக்கு சொந்தமான மாட்டுப்பட்டி அணையில் போட்டிங் செல்வதற்கும் இயற்கை அழகை ரசித்து செல்வதற்கும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் தினந்தோறும் வந்து செல்கின்றனர். கடந்த 10 நாட்களில் இரவிகுளம் தேசிய பூங்காவிற்கு மட்டும் 16,000க்கும் மேற்பட்ட பயணிகள் வந்து சென்றுள்ளனர்.
ഞങ്ങൾ തിരുവനന്തപുരത്തു നിന്നാണ് വരുന്നത്. പിന്നെ തേയിലത്തോട്ടം, പിന്നെ ഡാം, ഇവിടുത്തെ തണുപ്പ് എല്ലാം ഫാമിലിയായിട്ട് വന്നിട്ട് നല്ലൊരു അനുഭവമാണ് നമുക്ക് അനുഭവിക്കാൻ പറ്റിയത്. ഗുഡ്, കൊള്ളാം. മൂന്നാറിൻ്റെ തണുപ്പ് ഫാമിലിയായിട്ട് ഇപ്പോൾ വരാൻ പറ്റിയ ടൈമാണ്. നല്ല തണുപ്പാണ്.
നന്നായിരിക്കുന്നു. പിന്നെ നല്ല തണുപ്പുണ്ട്. ഞങ്ങൾ രാത്രിയാണ് വന്നത്. ഇന്നലെ ഒരു 1:30 ആയപ്പോൾ വീട്ടിൽ നിന്ന് ഇറങ്ങി. ഇവിടെ ഒരു 6 മണിയൊക്കെ ആയപ്പോൾ ഇവിടെ എത്തി. നല്ല ഭയങ്കര തണുപ്പായിരുന്നു. പിന്നെ കൈയൊക്കെ ഇങ്ങനെ ഇങ്ങനെ കാണിക്കുമ്പോൾ അനങ്ങൂലായിരുന്നു. കുഴപ്പമില്ല, നല്ലതാണ്. ഡാമൊക്കെ കണ്ടു, കുഴപ്പമില്ല, സൂപ്പറാണ്. എല്ലാവർക്കും ഒരു ഡിസംബറിൽ അങ്ങനെ ബൈക്കിൽ വരണ്ടാന്നാണ് ഞാൻ പറയുള്ളൂ.
അത്രയും തണുപ്പാണ്. പിന്നെ കാറിൽ വരലായിരിക്കും ഏറ്റവും ബെറ്റർ.
மூணாறில் டிசம்பர் மாதம் முதல் பிப்ரவரி மாதம் வரை அதிகமான குளிர் காணப்படுகிறது. இந்த குளிரை கண்டு ரசிப்பதற்கு சுற்றுலா பயணிகளின் வருகை தற்போது அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் கிறிஸ்துமஸ் புது வருட விடுமுறையை முன்னிட்டு ஏராளமான சுற்றுலா பயணிகள் மூணாருக்கு வந்து சென்றுள்ளனர். புது வருடத்தை கொண்டாடுவதற்கும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் மூணாறு வந்துள்ளனர். மூணாறில் கடந்த தினம் அதிகாலையில் 2 டிகிரி வரை குறைவாக வெப்பநிலை பதிவாகியுள்ளது. கடந்த தினங்களில் லேசான மழையும் பெய்துள்ளது. இதனால் 2 தினங்களாக பகலில் மழைக்கான மேகமூட்டமும் காணப்பட்டது. இந்த நிலையில் அதிகாலையில் 9 டிகிரி வரை குறைவாக வெப்பநிலை காணப்பட்டது. இதனால் அணைக்கட்டு மற்றும் அருவிகளில் கடுமையான குளிர் நிலவியதால் இதை ரசித்து செல்வதற்கும் பயணிகள் அதிகமாக வந்து சென்றனர். மூணாறு அருகே உள்ள மாட்டுப்பட்டி அணை, குண்டலை அணை போன்ற இடங்களில் வெண்பனிகள் அதிகமாக காணப்பட்டது. அதே நேரம் சுற்றுலா பயணிகளின் வருகையால் மூணார் நகர் உட்பட உள்ள பல இடங்களில் போக்குவரத்து நெரிசலும் அதிகரித்துள்ளது. பல மணி நேரம் சாலையில் பயணிகளும் பொதுமக்களும் வாகனங்களில் காத்து நிற்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. அவசர கட்டங்களுக்கு கூட செல்ல முடியாத நிலையில் பயணிகளும் பொதுமக்களும் உள்ளனர். இதனால் குழந்தைகள், முதியவர்கள் உட்பட ஏராளமான சுற்றுலா பயணிகள் வாகனங்களிலேயே பல மணி நேரம் செலவிட வேண்டிய நிலை உள்ளது. S. Selvaraj, news bureau, Adimali.